ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு மெயின் பாதையில் ஒரு 5 சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோங்க. நல்ல அடிப்பொலியான ஒரு சூப்பரான விஐபி ஏரியாஸில் தான் நம்ம ஒரு 5 சென்ட் வீட்டு மனை நம்ம சேல் கொண்டு வந்திருக்கோம். எந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பார்வதிபுரத்துலேருந்து நம்ம ஆசாரிப்பள்ளம் போகிற பாதையில் மெயின் ரோட்டில், அதாவது பஸ் ரூட்டில் தான் நமக்கு இந்த 5 சென்ட் மனையும் நமக்கு இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். 5 சென்ட் மனை நமக்கு ரெண்டு பக்கமும் பாதையாக இருக்குது. அதாவது நம்ம பஸ்ஸு போகிற ரூட்டு ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம காலனிக்குள்ளார போகிற பெரிய ரோடு, அதாவது 30 அடி ரோடு, தார் சாலை. இப்படி எல்லா வசதியும் அடிப்படை வசதிகள். அதாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா சுசுருஷா ஹாஸ்பிட்டல் இருக்குது, கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, சூப்பர் மார்க்கெட்லேருந்து பேங்க்லேருந்து எல்லா அடிப்படை வசதிகளும் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, ஏராளமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. இந்த ரோட்டில் நமக்கு வந்து இடம் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதாவது ஒரு 5 சென்ட் 4 சென்ட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த பார்வதிபுரம் ஏரியாவில் எங்களுக்கு இடம் வேணும், விலை கொஞ்சம் முன்ன பின்னெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். பார்க்குறீங்க, ஏரியா பார்க்குறீங்க, அருமையான ஏரியா, நல்ல தனியான காலனி ஏரியா. அதாவது நமக்கு வந்து மெயின் ரோட்டில் ரெண்டு பக்கம் பாதை வசதியோடு இருக்கிற இந்த 5 சென்ட் நமக்கு நல்ல காலனி ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. பஸ் ரூட்டில் இருந்து பாதை வசதிகள் இருந்து எல்லாமே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ஓடுது, நல்ல தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பேச்சிப்பாறை ஒட்டி தண்ணி நல்ல செழிப்பான ஏரியா. பார்வதிபுரத்தில் வர்ற அந்த பாலத்துக்கு கீழே வர சேனல் தான். லோனெல்லாம் நமக்கு அவைலபிள் தாங்க. இந்த இடத்துக்கு வந்து லோன் கேட்டிங்கன்னா உடனே கொடுப்பாங்க, அப்ரூவ்டு இருக்குது. உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ நமக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய என்ஆர்ஐ பார்ட்டிகள்லாம் இந்த மாதிரி பார்வதிபுரம் பக்கத்தில் கேட்டிருந்தீங்க, 5 சென்ட் மனை 4 சென்ட் மனைன்னு கேட்டிருந்தீங்க. இந்த இடம் உங்களுக்கு சூட் ஆகும். அவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சென்ட்டுக்கு வந்து 19 லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம். அதாவது கொஞ்சம் தான், ரொம்ப ஒன்றும் நெகோஷியபிள் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏரியா அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஏரியா. பக்கத்தில் சர்ச்சிலேருந்து கோயிலேருந்து எல்லா வசதிகளும், பள்ளியிலேருந்து எல்லா அடிப்படை வசதிகளும் உள்ள ஒரு சூப்பரான ஒரு ஸ்கொயரான வீட்டு மனை. நல்ல 5 சென்டில் ஒரு வீட்டு மனை, மெயின் ரோட்டில் நல்ல மேடான பகுதியில் தான் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 19 லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் தான் நெகோஷியபிள் பண்ண முடியும், ரொம்ப ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ வேணும்னா கீழே தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு லேண்டை கொண்டு வந்து காமிக்கிறேன். பார்க்குறீங்க, இந்த மெயின் ரோட்டில் தான், பஸ் ரூட்டில் தான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். பார்க்குறீங்க, நல்ல இடம். Thank you friends.